நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடாததற்கு காரணம் தியாகம் என கூறுகிறார்கள். ஆனால் அது தியாகம் அல்ல, வியூகம். தமிழ்நாடு காக்கும் வியூகம். கமல்ஹாசன் பேட்டி. சமூக நீதி பேசும் பா. ம. க. நிறுவனர் ராமதாஸ் சமூக நீதிக்கு எதிரான பா. ஜ.வுடன் எதற்கு கூட்டணி அமைத்தார் என்பது மக்களுக்கும் பா. ம. க.வினருக்கும் நன்றாக தெரியும். முதலமைச்சர் ஸ்டாலின் பேட்டி. பா. ஜ.வுடன் கூட்டணியை முறித்துக் கொண்ட பிறகும் கள்ளக்கூட்டணி என ஸ்டாலின் விமர்சித்து வருகிறார். யாருடனும் கள்ளக்கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் அ. தி. மு. க.விற்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி பேட்டி. ஆரத்திக்கு பணம் கொடுத்த அண்ணாமலை விசாரணைக்கு கோவை ஆட்சியர் உத்தரவு. ஆரத்தி எடுத்த பெண்ணுக்கு அண்ணாமலை பணம் கொடுத்ததாக பரவும் வீடியோ குறித்து விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாக கோவை ஆட்சியர் தகவல். தி. மு. க. வேட்பாளர் டி. ஆர். பாலு மனைவியின் சொத்து மதிப்பு கடந்த ஐந்து ஆண்டுகளில் முன்னூற்று ஐம்பது சதவீதம் உயர்ந்துள்ளது. தி. மு. க.வினர் சொத்து மதிப்பு உயருமே தவிர மக்களின் வாழ்வாதாரம் உயராது. அண்ணாமலை பேட்டி.